இது ஒரு பிளே கிரவுண்ட், டொன்பாஸ்கோ ஸ்கூலோட பிளே கிரவுண்ட். நாளை அல்லது நாளை மறுநாள் ஒரு ஃபுட்பால் மேட்ச் முதலமைச்சர் முன்னிலையில் நடக்கப் போவதாக இன்று இருக்கக்கூடிய காவலாளியிடம் கேட்டு தெரிந்து கொண்டேன். அதற்காகத்தான் அவர்கள் இந்த இடத்தையெல்லாம் சுத்தம் செய்து இங்கே வைத்துள்ளார்கள். நாளை அல்லது நாளை மறுநாள். ஏனென்றால் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஆதரவு தருகிறார், முதலமைச்சர் அவர்களும் ஆதரவு தருகிறார். அதுபோல சென்னை முழுவதுமே விளையாட்டுத் திடல், உடற்பயிற்சி கூடம் என்று பலவிதமாக அவர்கள் முன்னெடுத்து அதை முன்னிலைப்படுத்தி வருகிறார்கள். இந்த வழியாக பலமுறை சென்றாலும் இன்று இந்த இடம் திறந்திருந்தது. அதாவது இந்த கதவு திறந்திருந்தது. அதனால்தான் உள்ளே வந்து இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்று கேட்டால், நமது உடல் எப்பொழுதுமே இயங்கிக் கொண்டே இருக்கிறது, அது நிறுத்துவதே இல்லை என்று தாயின் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை பிறந்து அது வளர்ந்து படித்து திரும்பி வேலைக்கு போய் திருமணமாகி குழந்தை குட்டிகளுடன் வாழ்ந்து இறக்கும் வரை அந்த மனித வாழ்க்கை ஒரு பயணமாகத்தான் இருக்கிறது. இந்த உடலானது எதெல்லாம் இயங்குகிறது என்றால் அத்தனையுமே, முக்கியமாக குழந்தை தாயின் வயிற்றிலிருந்து வெளிவருவதற்கு முன்பே இதயம் துடிக்க ஆரம்பித்து விடுகிறது.
அது 30 நாள் ஆனவுடனே அது வளர ஆரம்பிக்கிறது, 10 மாதம் வரை. அதன் இந்த இதயத்தின் துடிப்புகளை நன்றாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு தாயின் வயிற்றில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அந்த தாய்க்கு மட்டுமே தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. அது வளரும் பொழுது அதுக்கு உணவு தேவைப்படும். செரித்த உணவை அதை வெளியில் கொண்டு வரும். சிறுநீரகம் இருக்கும், இதயம் இருக்கும், நுரையீரல் இருக்கும், எல்லாமே அந்த தண்ணீர் அறைக்குள் தான் நடக்கும். தெரியாது. ஆனால் அந்த குழந்தை பிறந்து வந்த பிறகு இது எல்லாமே தாய் மூலம் நடக்கும். ஒரு 3 வயதுக்கு பிறகு அல்லது 5 வயதுக்கு பிறகு அந்த குழந்தை தானாவே அது தெரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு செய்ய ஆரம்பித்துவிடும். இந்த சிறுநீரகம் என்பது கடைசி வரை இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தின் அளவு 5 லிட்டர் என்பார்கள். அது ஏதாவது ஒரு காரணத்தினால் அது உடலை விட்டு வெளியேறும் பொழுது மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக மிக அதிகம். ஒன்று. இரண்டாவது, இந்த காற்றில் இருக்கக்கூடிய தூசு நுரையீரலில் தங்கிவிட்டால், சளி போன்ற விவரங்களில் சிக்கிவிட்டால் அங்கே பலவிதமான நோய்கள் ஏற்படும். இது இரண்டாவது. மூன்றாவதாக சிறுநீரகம். ஒரு மனிதன் 1.5 லிட்டரிலிருந்து 3 லிட்டர் அல்லது 2 லிட்டர் வரை தினமும் கண்டிப்பாக குடிக்க வேண்டும். அந்த அளவிற்கு அது வெளியேற்றவும் செய்யும். ஏனென்றால் அந்த ஒரு ப்ரெஷர், யூரினேட்டர் என்று, யுரேட்டர் என்று சொல்வார்கள். யுரேட்டர் அல்ல, அந்த யூரின் பிளாடர், மூத்திரப்பை என்பார்கள். அந்த பை எப்பொழுதுமே சுரந்து கொண்டே இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த சிறுநீரானது ஒரு 150லிருந்து 200 மில்லி லிட்டர் அதிகமாகிவிட்டால், சேர்ந்துவிட்டால் அந்த உணர்வு தன்னிச்சையாக வரும், உணர்வு வரும். அப்பொழுது போய் அந்த தண்ணீரை, அதாவது சிறுநீரை வெளியேற்றி விடுவார்கள். அதிகபட்சம் அந்த மூத்திரப்பையில் யூரின் பிளாடர், அதில் பெண்களுக்கு 500 லிட்டர், சாரி 500 மில்லி லிட்டர், ஆணுக்கு 700 லிட்டர் என்று படித்தேன். அந்த அளவிற்கு அந்த மூத்திரப்பையானது தாங்கக்கூடிய சக்தி உள்ளது. அதற்கு மேல் என்றால் தானாகவே வெளியேறக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். அந்த உணர்வு ஏற்படும் பொழுது ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ அடக்கி வைத்திருந்தால், வெளியேற்றாமல் அடக்கி வைத்திருந்தால் உடலுக்கு தீங்காக மாறிவிடும். அதனால் நாமெல்லாம் அந்த அளவு மிகாமல் பார்த்து நாம் அதை வெளியேற்றி விட வேண்டும் என்பதுதான். இன்று அதை பற்றி நான் படித்தேன். படித்ததனால் அதை நான் என்னுடைய காணொளிக்காக, யூடியூப் சேனலுக்காக அதை நான் பதிவிடுகிறேன். எனவே நண்பர்களே, இந்த உடலில் இருக்கக்கூடிய இயங்கும் சக்தி, மேலும் அதில் இருக்கக்கூடிய உறுப்புகள், அதனுடைய அளவு, மற்ற எல்லாவற்றையும் எனக்கு தெரிந்தவற்றை நான் சொல்லியுள்ளேன். எனவே இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு கருத்து இருந்தால் அதை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.